நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இது வரைக்கும் நம்ம அதாவது எதையாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு நல்ல சிந்தனையோடு நல்ல எண்ணத்தோடு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய சனி பயிற்சி எப்படி சார் இருக்கும்? இந்த 29, 30ஆம் தேதி சில பேர் என்ன அந்த சந்தின்னு சொல்லுவாங்க. 29ஆம் தேதி இரவு 11 மணிக்கு மேலே நடக்கிறது, அந்த 11, 11:30 மணிக்கு நடக்கிறதுனால சில பேர் 29ன்றாங்க, சில பேர் அதை 30ன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நம்மளுக்கு என்ன, எப்படி இருந்தாலும் ஏப்ரல் மாதத்துலேருந்து வச்சுப்போமே, சனி பயிற்சி நமக்கு எப்படி இருக்கும்? இப்போ நம்ம சனி பயிற்சின்னு வச்சு அது முதல்ல சனி அந்த கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். கடகத்திற்கு 3இல் கேது, 12இல் செவ்வாய், 11இல் சுக்கிரன், 11இல் சுக்கிரனுடைய வீட்டில் குரு. இதை தவிர மற்ற 6 பேரும் எங்கே உட்காந்துருக்காங்க? சனி பயிற்சியில் சனி குருவனுடைய வீட்டில் உட்காந்துருக்காங்க. சூரியன் சந்திரன், புதன் சுக்கிரன், சனி ராகு, 6 பேரும் சனி பயிற்சியில் ஒரே வீட்டில் உட்காந்துருக்காங்க. எப்படி இருக்கும் பாருங்கள். அது போகிற வரையும் இந்த சனி சும்மா இல்லை, வீடை கொடுத்தான் பாருங்க குரு, அவனையும் மூன்றாம் முறையாக பார்க்க வேற பார்க்குறான். நமக்கு லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கான். லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் குருவனுடைய வீட்டில், குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, இதெல்லாம் நான் சில இதுவெல்லாம் உண்டு இல்லை, யோக ஜாதகம், யோகம் பரிவர்த்தனை, அது இதெல்லாம் அதெல்லாம் விட்டுருங்க. நமக்கு நடக்குமா நடக்காதா சார்? இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கும், அவ்வளோதான் வேண்டியது. ஆல்ரெடி குரு சுக்கிரை பரிவர்த்தனை, இந்த சனி வேற பார்க்குறாரு. அந்த ஆரம்பம் எப்படி இருக்குது? சனி பயிற்சி ஆரம்பம் ஜாஸ்ட் ஒரு இந்த எடுத்த உடனே ஷேவாக்கு வந்து சிக்ஸர் அடிக்கிற மாதிரி இருக்குது சனி பயிற்சி அந்த வீட்டில் உட்காந்துட்டு. அதுவும் நமக்கு எதில் வராரு? 8லேருந்து 9க்கு போகிறார். கொஞ்சம் ரிலீஃப் சார், கடகத்துக்கு கொஞ்சம் ரிலீஃப். அஷ்டமாதிபதியாக இருந்தவர், அஷ்டமத்தில் இருந்தவர், அஷ்டமாதிபதியாக இருந்தவர் இப்போ 9க்கு போகிறார். சனி 9க்கு போகிறது அப்படிங்கிறது குருவினுடைய வீட்டுக்கு போகிறது ஒரு பெரிய ஏற்றம். என்னதான் குரு வீடு கொடுத்தாலும் அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டோம். நாம் ஒருத்தரை வாடகைக்கு விட்டுருக்கோம் சார், நம்ம பார்க்காத விட்டுருவோமா? அந்த மனுஷன் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது பண்ணி வச்சுட்டு போயிடுவான். ஆணி அதிகமாக அடிப்பான், பெயிண்ட் அடிப்பான், இங்கே இங்கே கிறுக்குவான், அதெல்லாம் பண்ணுவான், அந்த கிறுக்குத்தனெல்லாம் பண்ணுவான் இல்லையா? ஆனாலும் நாம் விட்டுருவோமா? விட மாட்டோம். அந்த மாதிரி தான் சனி அங்கே உட்காந்தாலும் கிறுக்குத்தனம்லாம் பண்ணுவார். என்னென்ன கிறுக்குத்தனம் பண்ணுறார்? இந்த ஒரு வருஷம் நமக்கு எப்படி இருக்கும், எதிர்வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும்னா, சூரியன் புதன் சுக்கிரன் உத்திரட்டாதி நட்சத்திரம், ராகு சனி பூரட்டாதி நட்சத்திரம், அங்கே இருக்கக்கூடிய அமாவாசை வேறு, சனி பயிற்சி அன்னைக்கு அமாவாசை வேறு, என்ன ரேவதி நட்சத்திரத்தில் சந்திரன். 6 பேரும் உட்காந்து கும்மி அடிக்கிறாங்க. 7வது ஆளாக ஒருத்தர் பார்க்குறாரு, அந்த வீடு குருவனுடைய வீடு. இப்போ தப்பிச்சது யாரு?
நமக்கு 12 இருக்கக்கூடிய அல்லது அடுத்து விழக்கூடிய செவ்வாய் மட்டும்தான். செவ்வாய் நமக்கு 5ஆம் வீட்டுக்கு அதிபதி. அந்த 5ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் 5க்கும் 10க்கும் உடையவன். அவன் 12ல் இருக்கான். நம்ம வீட்டுக்கு வருவான். அது செவ்வாயுடைய மூமெண்ட்டில் இருக்குது. இதை எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணும்போது பேசிக்காக கன்சிடர் பண்ணோம்னா இதையெல்லாம் மட்டும், அது மட்டும் இல்லை, எதற்கு வரக்கூடிய ஒரு வருடம் இவ்வளோத்தையும் கன்சிடர் பண்ணி அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி ராகு பயிற்சியை நம்ம எடுத்துட்டு இதை பற்றி பேசுகிறோம். மெயினாக 2-3 விஷயங்கள் பேசலாம். ஏன்னா நமக்கு வரக்கூடிய இந்த நம்முடைய தசைகள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். மெயினாக வரக்கூடிய தசைகள் என்ன, புதன் கேது சுக்கிர தசைகள் தான் அதிகமாக வரும் நமக்கு. ஏன்னா மிருகசீர்ஷம் புனர்பூசம் பூசம் ஆயில, மிருகசீர்ஷனில் புனர்பூசம் பூசம் ஆயில நட்சத்திரம் கடகராசியில் வருபவர்களுக்கு அதிகமாக வரக்கூடியது புதன் கேது சுக்கிர தசைகள் தான். அடுத்தது சில பேருக்கு இந்த ஆயில நட்சத்திரக்காரர்கள் சந்திர தோசை, சந்திரன் அடுத்து வரக்கூடிய சூரியன் சந்திரன் தசைகள் வரும், அது பின்னாடி வரக்கூடியது. ஆனால் சுக்கிரனும் கேதுவும் அதிகமாக இருக்குது. கேது நமக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார், 2க்கு வரப்போகிறார். அந்த கேதுவனுடைய தசை நமக்கு லாபஸ்தானாதிபதி சுக்கிரனுடைய தசை. இது எப்படி இருக்கு பார்க்கலாம். அதாவது எவ்வளோ பேர் எவ்வளோ இடத்துல இருந்தாலும் நம்ம ராசி, நம்ம என்னமோ சொல்லுவாங்க, நமக்கு இந்த ராசி எப்படி அமைஞ்சிருக்கு பார்த்தியா அப்படின்னு, அதுக்கேற்றபடி தான் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது, வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனால் பெருசாக சேஞ்ச் வந்துடுமா அப்படின்னா நிச்சயமாக நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, இந்த வருஷம் அந்த சேஞ்ச் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. எதிர்வரக்கூடிய இந்த சனியினால், சனி பயிற்சியினால் வரக்கூடியது அடுத்த ஒரு வருடம் இந்த விசுவாச வருஷத்தில் நமக்கு ஒரு நல்ல சேஞ்ச் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது சார். இது வரைக்கும் அந்த பட்ட கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் விலகிறதுக்கு சான்ஸ் இருக்குது நிச்சயமாக. இல்லை, லாபஸ்தானத்தில் குரு இருக்கார். சரி சார், குரு தான் பயிற்சி ஆகிடும்னு சொன்னீங்களே அப்படின்னு 12க்கு வந்தாலுமே அந்த குருவனுடைய பார்வை இருக்கு இல்லையா, என்ன சொன்னாலும் குருவனுடைய பார்வையும் நமக்கு மேன்மையை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. இப்போ இருக்கிறத பார்வை 5ஆம் வீட்டை பார்த்தாலும் 6ஆம் வீட்டை பார்த்தாலும் 7ஆம் வீட்டை பார்த்தாலும் இந்த குருவனுடைய பார்வை அப்பப்போ நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இந்த குரு சனி பார்க்குற வரைக்கும் முதல் 3 மாதம் சுமாராக இருக்கும் சார். சனி பயிற்சியானது இந்த வருடமே 3 மாதம் சுமாராக இருக்கும். அடுத்த ஒரு வருடம் கிட்டத்தட்ட 2025 முடிஞ்சு 26 மிடில் வரைக்கும் எக்ஸலண்ட்டாக இருக்குது சார். அதற்கப்புறம் எப்படி இருக்குன்னு அதுக்கப்புறம் பார்த்துக்குமே இல்லையா. இதில் சில நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும் வீட்டில். ஏன்னா இதில் புதன் திசையில் இருப்பவர்களுக்கு தெரியும், புதன் வந்து நம்ம 12ஆம் வீட்டுக்கு அதிபதி, 12க்கும் 3க்கும் உடையவன், இந்த சனி பயிற்சியும் போது நீசத்தில் இருக்கக்கூடியவன். இதெல்லாம் சொன்னாலுமே புதன் வந்து நமக்கு எந்த இடத்துல இருக்கார் பார்த்துங்க சார். கடகராசிக்காரர்களுக்கு புதன் எங்கே இருக்கிறார்? ஏன்னா 12க்கு 3க்கு உடையவன் 6ல் இருந்தாலுமே அல்லது வேறு யார் கூடயாவது சம்பந்தப்படாமல், சூரியனோடு சம்பந்தப்படாமல் இருந்தார்னால, இந்த சூரியனோடு சம்பந்தப்படுறது அது ஒரு விதமான யோகம். சூரியன் புதனும் சேர்ந்திருப்பது யோகம். சம்பந்தப்படாமல் இருந்தாலுமே இந்த புதன் திசையில் இருப்பவர்களுக்கு ஒரு சின்ன ஏற்றம் வரும். சரியா? அடுத்தது கேது திசை 7 வருஷம் இருக்கும். சுக்கிர திசை மெயினாக இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 20 30 30 47 50 வயசுக்கு மேலே சுக்கிர திசை வரலாம், 50 52 வயசுக்கு மேலே. ஆனால் பூச நட்சத்திரம் ஆயில நட்சத்திரத்தில் இருக்கிறவர்களுக்கு நல்ல ஸ்திதியில் சுக்கிர திசை வருது. நமக்கு 11க்கும் 4க்கும் உடையவன் சுக்கிரன். அதனால் அந்த சுக்கிரன் எங்கே இருக்கான்? பலமாக இருக்கானா, ஆட்சியோடு இருக்கானா, உச்சத்தில் இருக்கானா, நீச்சத்தில் இருக்கானா, எங்கே இருக்கான் சுக்கிரன்? நல்ல இடத்துல இருக்கானா, அல்லது வேற யாரு குருவடால் பார்க்கப்படுகிறானா, இல்லை மற்ற கிரகங்களால் பார்க்கப்படாமல் தனி சுக்கிரனாக நல்ல உயர்ந்த ஸ்திதியில் இருக்கிறான்னா சுக்கிர திசை அருமையாக இருக்கும் சார். இந்த இரண்டு பேருக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும் சுக்கிர திசை. சார் எனக்கு சுக்கிர திசை 8ல் இருக்கானே சார், சுக்கிரன் 6ல் இருக்கார், இதெல்லாம் வழி சொல்கிறேன் நான் பின்னாடி. சுக்கிர திசை அப்படி இருப்பவர்களுக்கு நான் தனி காணொலியே போட்டிருக்கேன். இன்னும் இந்த நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சுக்கிரன் இந்த இடத்தில் இருந்து சுக்கிரன் இந்த திசை வறுமையானால் உங்களுக்கு இந்தந்த மாதிரி பலன் நடக்கலாம். நடக்கும்னு சொல்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை, நடக்கலாம்னு சொல்லி நான் வேறு காணொலி போட்டிருக்கேன், முடிஞ்சு போய் பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தேன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வாழ்க்கையே எதிர்பார்ப்பு தான் சார். இந்த எதிர்பார்ப்பில் ஏதாவது நடக்காதா? நமக்கு 90% 100% நடக்கணும்னு என்றைக்குமே நம்ம நினச்சதே கிடையாது. கடகராசிக்காரர்களாய் நாம் ஏதாவது கொஞ்சம் நடக்காதா, அவ்வளோதான் சார். இன்றைக்கி நான் வண்டியில் சைக்கிளில் போயிட்டுருக்கேன், இடுப்பு ரொம்ப வலிக்குது. ஒரு நான் எடுத்தோடனே கார் வாங்கணும்னு நினைக்கல, ஒரு டூ வீலர் வாங்க மாட்டோமா? நல்ல டூ வீலராக, அவ்வளோதான். அது டூ வீலர் வச்சுருக்கேன் சார், 20 கிலோமீட்டர் போக முடியல, ஒரு செகண்ட் ஹேண்ட்லையாவது கார் வாங்கலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். இப்படி நினைப்பவர்களாய் நமக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். அதுவும் 4ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து சுக்கிர தசையும் இருந்ததுன்னா இந்த சனி பெயர்ச்சி ஒன்றுமே செய்யாது சார் நம்மளை. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சனி பெயர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். என்ன 9ஆம் இடத்துக்கு வரான் அப்படிங்கிறதுனால குருவனுடைய வீடுங்கிறதுனால குருவை சென்று தரிசிப்பவர்கள், அதாவது ஐயப்ப சுவாமிகளுக்கு கருப்புலையோ நீளத்திலேயோ வேஷ்டி வாங்கி கொடுங்க. அவர்கிட்ட எந்த வேஷ்டி கேட்குறாங்களோ அந்த வேஷ்டி, என்ன கருப்பு ரொம்ப கருப்போ நீளமோ மிக மிக மேன்மையானது. நீங்கள் காவியில் வாங்கி கொடுத்தாலும் நல்லது தான். ஏன்னா காவியுமே நல்லது தான். அது காவி வந்து 5ஆம் வீட்டுக்குடையவன், 5க்கும் 10க்கும் உடையவனுடைய இதுதான். அதனால் காவியில் வாங்கி கொடுத்தாலும் நல்லது தான். 2ஆம் வீட்டுக்குடைய சூரியன், அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு 8லிருந்து 10 வேஷ்டிகள் வாங்கி கொடுக்கறது அப்படின்னு ரொம்ப நிச்சயமாக அதை செய்யுங்க. இந்த சனி பெயர்ச்சியாகட்டும் அதற்கு எடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் நமக்கு நல்லதையே கொடுக்கும். அது எந்த தசையாக இருந்தாலுமே நமக்கு நல்லது கொடுக்கும். அதுலேயும் மெயினாக கேது திசையில் இருப்பவர்களுக்கு, புதன் திசையில் இருப்பவர்களுக்கு இது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். அடுத்தது இந்த போச்சுன்னா சூரியன் சந்திரன். நான் சூரியன் சந்திரன் திசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன 20 20 40 10 50 57 55 வயசுக்கு அப்புறமா பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் அல்லது ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கும் சூரிய சந்திர திசை வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. இந்த சூரிய சந்திர திசை வருபவர்களுக்கு பேசிக்காகவே ரெண்டாம் வீடு, நம்முடைய வீடு சந்திர திசை சூரிய. அதனால தான் நான் முதலே ஒரு வார்த்தை சொன்னேன், இதை பார்ப்பதற்கு முன்பே அவர் நீங்களுமே அந்த வெள்ளையில் வேஷ்டி வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. வெள்ளை வேஷ்டி தேவையானவர்களுக்கு வாங்கி கொடுப்பது, வயதானவர்களுக்கு வாங்கி கொடுப்பது, சின்ன பசங்களுக்கு இல்லை, வயதானவர்களுக்கு அவர்களுடைய ஆசையை பெறுவது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த ஒரு வருஷம் அல்லது இந்த சனியனுடைய பயிற்சியே நமக்கு எடுத்துக்காட்டாகத்தான் அமைந்திருக்கிறது. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்கள் சார், ரொம்ப பெருசாக அச்சீவ்மெண்ட்லாம் இல்லை. நம்ம என்ன பெரிய அச்சீவ் பண்ண போகிறோமான்னு ஒரு எம்பி பதவி வேணும், எம்எல்ஏ பதவி வேணும், அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு அவருடைய ஜாதகத்தை பார்த்து நம்ம பலன் சொல்ல போகிறோம், அது வேறு விஷயம். சாதாரணமாக இருப்பவர்கள் நமக்கு என்ன விதமான லாபம் வரும், இந்த சனி பெயர்ச்சியினால் என்ன நன்மை கிடைக்கும், என்ன கிடைக்காது, அல்லது இந்த புது வருடத்தினால் விசுவாச புது வருடம் எனக்கு இருக்குது, இந்த புது வருடம் எனக்கு என்னத்தை செய்யும், அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி என்னத்தை செய்யும், இப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது தெரிஞ்சு கொள்வதனால நமக்கு அதற்கேற்றபடி ஒன்றும் இல்லை சார், டூ வீலரில் கிளம்புறோம், கீழே இறங்கி செக் பண்ணினோம்னா தெரிஞ்சிடும், காற்று குறைச்சலாக இருக்கா அப்படின்னு. அடுத்து போகிற பெட்ரோல் பங்கில் காற்று அடிச்சுட்டு போகலாம். செக்கே பண்ணாமல் போனோம்னா என்ன ஆகும், வாழ்க்கை எங்கேயோ கொண்டு போய் அது நிறுத்த வேண்டிய நிலைமை வந்துடும். ஒரு 2 நிமிஷம் செக் பண்ணிட்டு போகிறதுனா நம்ம பெருசாக ஒரு காற்று அடிச்சுன்னு போயிட போகிறோம், அவ்வளோதான். நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு ஜாதகம் பார்க்குறது, ஜோசியம் பார்க்குறது, ஒரு பரிகாரம் பண்ணுறது, இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஒரு பெரிய நம்ம என்ன ஹோமம் வளர்த்து ஒரு இந்த ஹோமம் பண்ணு, சண்டி ஹோமம் பண்ணு, அந்த ஹோமம் பண்ணுன்னு நம்ம சொல்ல போகிறோம். அதற்கு நாமும் ஆளிலே தேவையும் இல்லை. இந்த காலக்கணங்களில் நம்மளுடைய உழைப்பை கொடுக்கறது தான் அதிகமாக இருக்கும். உழைப்புன்னு ஒன்று இன்னொன்று ஞாபகம் வருது, திரைத்துறையில் இருப்பவர்கள் அதிக உழைப்பை தர வேண்டியதாக இருக்கும் சார். ஏன்னா செவ்வாயினுடைய வீடு 10ஆம் வீடு, அது மட்டும் இல்லை 9ஆம் வீட்டு வரக்கூடிய சனியும் ராகுவும் 8க்கு ராகு வந்தாலுமே திரைத்துறையில் இருப்பவர்களை ரொம்ப போட்டு பார்த்துருவான், நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த ஒரு வருடம் கொஞ்சம் பிரச்சனை ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதாவது பிரச்சனைனா என்ன சார், இது வரைக்கும் வராத பிரச்சனையான வீட்டை விட்டு அதிகமாக தள்ளி இருப்பதற்கு நான் உனக்கு இது வரைக்கும் நம்ம 25,000 வாங்கிட்டு இருந்தேன்னு உடனே இந்த ஒரே ஒரு ப்ராஜெக்ட்டுப்பா, நீ எல்லாம் 4 நாள் 5 இந்த ப்ராஜெக்டை முடிச்சிரு, உனக்கு நல்லா கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் ப்ராஜெக்டை முடிக்கச்சே பார்த்தோம்னா 15 நாள் நம்ம ஏதோ கணக்கு போட்டு வச்சுருப்போம், 15 கால் 16 கால் 4 ரூபா வரும் அப்படின்னுட்டு. கடைசியில் பார்த்தா இந்த 2 லட்ச ரூபா கையில் வச்சுக்கோ, என்ன சார் இதுன்னு, இந்த அடுத்த ப்ராஜெக்ட் வருதுப்பா அதை நான் போட்டுறேன். நம்முடைய உழைப்பை அதிகமாக வாங்கி கொண்டு ஊதியத்தை குறைவாக கொடுக்கக்கூடிய எடுத்துக்கொள்ளக்கூடிய நாட்கள் இந்த ஒரு வருடம் இருக்கத்தான் செய்யும், இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஆனால் அதே சமயத்தில் நமக்கு சந்திரன் உச்சம் பெறாமல் அஷ்டாஷ்டம, அதாவது அர்த்தாஷ்டமத்தில் வராமல், இந்த சந்திரன் வந்து சந்திராஷ்டமத்தில் இல்லாமல் வரக்கூடிய நாட்கள் இரண்டாம் வீட்டுக்குரிய அதிபதியான சூரியன் நல்ல உச்சத்தில் வரும்போது, சூரியன் நல்ல இடங்களில் வரும்போது, 1 4 7 10 அந்த மாதிரி இடங்களில் வரும்போது நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாகவும் அதே திரைத்துறை நமக்கு அமைந்திருக்கிறது. ஆனால் திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, small will make big and big will make small. Sir புரியல சார் அப்படின்னா, பெரிய திரை சார்ந்திருப்பவர்களுக்கு சிறிய வருமானம் வருவதும், சிறிய திரையை சார்ந்திருப்பவர்களுக்கு பெரிய வருமானம் வருவதும் இந்த ஒரு வருடத்தில் நம்ம பார்க்கக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. ஒரு வருஷம் அப்படிதான் இருக்கும். அப்படின்னா நீங்கள் பிக் ஸ்கிரீனை விட்டுட்டு சின்ன திரைக்கு போகிறது நல்லதுன்னு சொல்கிறீங்களா சார்? நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா பெரிய திரையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு 2 படங்கள் செஞ்சாலே கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா வந்துடும். ஆனால் சின்ன திரையில் நீங்கள் வந்தீங்கன்னா 15 லட்ச ரூபாய்க்கு ஒரு 6 மாதம் உழைக்கணும். இப்போ அதையும் பர்முடேஷன் காம்பினேஷன் பண்ண ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன், நீங்கள் எடுத்துங்க, முடிவெடுத்துங்க. அதே மாதிரி வெளிநாடு செல்பவர்களுக்கு நல்லதொரு நல்ல ஆசீர்வாதம் நிச்சயமாக உண்டு. அவன் குருவனுடைய வீடு 9ஆம் வீடு, சனி பெயர்ச்சி, சனியனுடைய சனி போகிறது, இதெல்லாமே குருவனுடைய ஆசி நிறைய இருக்குது. மூத்தோர்களுடைய ஆசி நிறைய இருக்குது. அதனால் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இந்த ஒரு வருஷத்தில் நமக்கு நிறைய கிடைக்கும். வெளிநாடு செல்வது இது ஏன் வாய்ப்பு அப்படின்னா, பிரிவினையும் கொஞ்சம் நமக்கு 12ஆம் வீட்டுக்கு வரார் குரு, வீட்டை விட்டு பிரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். அதனால் சில பேருக்கு தான் அது. ஏன்னா அது குரு எங்கே இருக்கான்றதை பொறுத்து. அதனால் ப்ளஸ் நிறைய இருக்குது. வெளிநாடு செல்வதற்கும் வெளி ஊர் செல்வதற்கும் டிரான்ஸ்ஃபர் விஷயமாக வெளி மாநிலங்கள் செல்வதற்கும் சாத்தியக்கூறுகள் மிக மிக நிறைய நமக்கு அமைந்திருக்கின்றன. இதெல்லாமே நமக்கு நல்ல விஷயங்களாகப்படுகிறது. இது மட்டுமல்ல, நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இருப்பவர்களுக்கு எப்படி இருக்குது. மெயினாக இன்னொன்று சொன்ன, நம்மளுடைய 5ஆம் வீட்டுக்குடையவன் 5க்கும் 10க்கும் உடையவன்றதுனால மெடிக்கல் லைனில் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு மேன்மை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. செவ்வாய் எப்படி இருக்கான் எங்கே இருக்கான்றதை பொறுத்து அமைஞ்சிருக்கும். ஆனால் செவ்வாய் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, செவ்வாய்க்கும் கேதுவுக்கும் ஒத்து போகும் சார். சார் எனக்கு புரியல, செவ்வாய்க்கும் கேது செய்யல இருப்பவர்களுக்கு எப்படி சார் செவ்வாய் ஒத்து போகும்? சுக்கிரனும் ஒத்து போகும். ஏன்னா 7ஆம் வீட்டுக்கு 7க்கு 7, இந்த பக்கத்துலேருந்து பார்த்தா அவனுக்கு இவன் 7, அந்த பக்கத்துலேருந்து பார்த்தா இவனுக்கு அவன் 7. என்ன ரெண்டு, அதாவது துலாத்துக்கு 7ஆம் வீடு, துலாம் சுக்கிரன், அதே மேஷம் 7ஆம் வீடு, விருச்சிகம் ரிஷபம் 7ஆம் வீடு. அதனால் கேதுவும் சுக்கிரனும், சுக்கிரனும் செவ்வாயும் கேதுவும் சுக்கிரனும் ஒத்துப்போகும். ஒன்று உதாரணம் சொல்கிறேன், கேதுவும் சுக்கிரனும் எப்படி ஒத்துப்போகும் அப்படின்னா, கேதுவும் செவ்வாயும் எப்படி ஒத்துப்போகும்னா, நீங்கள் கேது பாம்புன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்னா அதிகமாக இருக்கிறது முருகன், அம்பாள், நரசிம்மர், இது இந்த மாதிரி தெய்வங்கள் நிறைய. செவ்வாய் அப்படின்னாலே இதுதான் நமக்கு மனசு வரும் இல்லையா? அவர்களுக்கு கேது செயல் இருப்பவர்களுக்கு எப்படின்னா, கூடவே பாருங்கள், அம்பாளுக்கு பாம்பு இருக்கும், சிவனுக்கு பாம்பு இருக்கும், பெருமாளுக்கு கூட படுத்துட்டே இருப்பார், மேலேயும் பாம்பு இருக்கும், முருகனுக்கு பாம்பு மயிலுமே கூட இருக்கும், நரசிம்மருக்கும் பாம்பு இருக்கும். அதனால் கேது செயல் இருப்பவர்களுக்கு அவருடைய இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ நான் சொன்ன யாராவது இருந்ததுன்னா நிச்சயமாக அவர்களை போய் சென்று வணங்கி வந்தால் நிச்சயம் நல்ல ஏற்றம் வரும். ஒரு நமக்கு எந்த விதமான தடங்கள் வந்த மாதிரி அந்த தடங்கள் அதிகமாக நம்மளுக்கு இம்பேக்டை கொடுக்காத கொஞ்சமாக கொடுத்துட்டு விலகிடும். ஏன்னா தடங்கள் போயிடும் போயிடும் நான் சொல்ல மாட்டேன். அதாவது அடிபடும் அப்படின்னு யாராவது சொன்னாங்க, இன்றைக்கி நமக்கு அடிபடும் அப்படின்னா ஒரு பெரிய காலில் அப்படியே ரத்தம் வழிந்து சதை பழுண்டு அப்படின்னு இருந்ததுன்னா ஒரு சின்ன செராய்ப்பட போயிடும், அடிபடும். நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு 10,000 ரூபா நஷ்டமாகணும் அப்படின்னு எழுதி வச்சிருந்ததுன்னா ஒரு 500 ரூபா 1000 ரூபாயோட நஷ்டத்தோட போயிடும். அந்த மாதிரி அவர்களை வணங்கி வருதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நமக்கு கொடுக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. இதை நீங்கள் செஞ்சுன்னு வாங்க. இந்த சனி பெயர்ச்சி ஆட்டம் எதிர்வரக்கூடிய மெயினாக நான் சொல்லக்கூடிய இந்த வருடம் விஸ்வாவசு வருஷம், வருஷத்தினுடைய பலன் நமக்கு நல்லதொரு ஏற்றத்தை தான் தரும், மாற்றத்தை தரும். நல்லதே நினைப்போமே, நல்லதே நடக்கட்டுமே. அடுத்த வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலியை திரும்பி நான் ரெண்டாவது சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.